வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் சென்னையில் ஐநூறு முக்கிய இடங்களில் இலவச வைஃபை வசதி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க அவர்கள் தொடங்கி வைத்தார் வங்கதேசம் பஹ்ரைன் மொரீசியஸ் பூடான் ஆகிய நாடுகளுக்கு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி அறுபது டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய வணிகர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது சென்னை வர்த்தக மையத்தில் யுமாஜியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு க அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் ஆறு வயது பூர்த்தியானால் மட்டுமே வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று பள்ளிகளுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று வாரணாசி பயணம் மேற்கொள்ள உள்ளார் மேலும் அங்கு பதிமூன்றாயிரம் கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு தொடங்கி வைக்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது நிதி அமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் என்றும் ஐடி துறைக்கு மாற்றங்கள் தேவைப்பட்டதால் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை அமைச்சராக நியமித்தேன் என்றும் முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்டு ஒரு மாதம் நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை ஐம்பது லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு ஆய்வக பணிகளுக்கான ஆணைகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார் தூத்துக்குடி மாவட்டம் குலசையில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது மேலும் இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பங்கேற்க உள்ளனர் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இன்று ஆதார் அட்டையை பதிவு செய்யும் பணி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை நூறு மாவட்டங்களாக பிரித்து பொறுப்பாளர்களை நியமிக்க நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களின் மனைவி கைல்வெளி அவர்களுக்கு தற்பொழுது தென் சென்னை மாவட்ட பொறுப்பாளராக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது இன்றும் நாளையும் மாசி மாத பௌர்ணமி கிரிவிலத்தை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு ஆயிரத்தி எண்பத்தி நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஜவுளி ஏற்றுமதியில் இந்தியாவின் பங்கு அதிகரிக்கும் என்று குஜராத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று தேரோட்டம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சிறு குறு தொழில்களுக்கான மானிய கடன் வசதி முகாம் மதுரை மாவட்ட ஆட்சியரகத்தின் முதன்மை கூட்டரங்கத்தில் இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசு போதிய நிதி அளிக்காததால் தமிழ்நாடு அரசு கடன் சுமையில் இருப்பதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் தூத்துக்குடியில் உள்ள ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையை திறக்க உத்தரவிடக் கோரிய வேதாந்தா நிறுவனத்தின் வழக்கு பிப்ரவரி இருபத்தி தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரகத்தின் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டித்து வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி தஞ்சையில் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் ஐபிஎல் பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிரிக்கெட் தொடரின் இருபத்தி ஒரு போட்டிகளுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது மேலும் இத்தொடர் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட் ரயில்வே துறையில் தமிழ்நாட்டிற்கு ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார் அதிகாரப்பூர்வமற்ற கடன் செயல்களை தடுக்க கூடுதல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நிதி சார்ந்த கண்காணிப்பு அமைப்புகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னி பூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்